இப்போ ஒரு கத்திரிக்காய் கறி வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மேல்பொடி தயாரிக்கிறேன். அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, நல்லா 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, 1 ஸ்பூன் தனியாக, ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் இருக்கும் அந்த அளவு மிளகு எடுத்திருக்கேன். நான் மிளகா வத்தல் வைக்கல. காரத்துக்கு வந்து நான் வந்து சாம்பார் பொடி தான் சேர்க்க போகிறேன். இதை வந்து மேலாப்பில் தூவ போகிறேன் நான். ஸோ இதை நம்ம கொஞ்சம் 1/4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம வறுத்து எடுத்துட்டுறலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டுருவோம். இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் கோஸாக பொடி பண்ணினா போதும். ரொம்ப நைஸாக பொடி பண்ண வேண்டாம். கோஸாக பொடி பண்ணி மேலாப்பில் சேர்த்துடுவோம் நம்ம லைட்டாக. ஸோ இதை வறுத்து எடுத்து ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம அடுத்து வந்து ஒரு பூசணிக்காய் மோர் கூட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு பூசணிக்காயை கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வந்து ஒரு 4 பச்சை மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன் காரத்துக்கு கூட்டுக்கு. 1 ஸ்பூன் வந்து துவரம்பருப்பும் 1 ஸ்பூன் பச்சரிசியும் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். பச்சரிசியும் துவரம்பருப்பும். இப்போ இது எல்லாம் தேங்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி விட போகிறோம். தேங்காய் நல்லா ஒரு 1/4 மூடிக்கு மேலே எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த துவரம்பருப்பு, அரிசி ஊற வச்சது, பச்சை மிளகா இதெல்லாம் அரைச்சி நம்ம வந்து சேர்த்துட்டு கடைசியில் வந்து தயிரை கடைஞ்சி சேர்க்க போகிறோம். தண்ணி விடாமல் தயிரை கடைஞ்சி சேர்ப்போம். ஸோ இப்போ வந்து கூட்டு அடுப்பில் வச்சுருக்கேன். இந்த அரைச்ச விழுது நம்ம சேர்த்துடுவோம். அரைச்ச விழுதை சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு உப்பு சேர்க்கல, தேவையான உப்பு சேர்த்துடுவோம். உப்புலாம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் அளவு நல்லா கல் உப்பு சேர்த்துருக்கேன். அப்புறம் வேணும்னா நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அரைச்ச விழுது எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த தயிரை கடைஞ்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடுவோம். கொஞ்சம் புளிக்காத தயிர் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாம் நல்லா சேர்ந்து ஒரு கொதி வரட்டும்.
ஸோ நல்லா கொதி வந்துடுது. அரைச்ச விழுது எல்லாம் உப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த தயிரை கடைஞ்சி வச்ச தயிரை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வெயில் நாளைக்கு இந்த மாதிரி மோர் கூட்டு இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கீரையில் கூட இதே மாதிரி செய்யலாம். கீரையை வேக வச்சுட்டு இதே மாதிரி உங்களுக்கு வந்து பச்சை மிளகாக்கு பதில் நீங்கள் வேணால் இது காஞ்ச மிளகா, சிவப்பு மிளகா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் வந்து அரைச்சி தேங்காய், சீரகம் நான் இன்றைக்கி இதுக்கு வைக்கலை. மோர் கூட்டுக்கு நான் பொதுவாக வைக்க மாட்டேன். நீங்கள் வைக்கிறதுன்னு வைக்கலாம். அரைச்சிட்டு கீரையை நல்லா உப்பு சேர்த்து வெந்த அப்புறம் நம்ம வந்து இதே மாதிரி தேங்காய், மிளகா வத்தல் எல்லாம் அரைச்சி சேர்த்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக நல்லா தயிரை கடைஞ்சி சேர்த்தோன்னே அது கூட நல்லாயிருக்கும். கீரை மோர் கூட்டு அதுவுமே இந்த வெயில் நாளைக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முடிஞ்சால் உங்களுக்கு இன்னொரு நாள் நான் வந்து ரெசிபி உங்களுக்கு போடுறேன். ஸோ நம்ம வந்து இது ஆற ஆற கொஞ்சம் கெட்டியாயிடும். மோரை சேர்த்தாச்சு. நம்ம இதில் இப்போ பெருங்காயத்தூள் சேர்க்க போகிறோம். பெருங்காயத்தூள், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு கொதி, ரொம்ப கொதிக்கணும்னு இல்லை, ஒரு கொதி வந்தவுடனே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அப்புறமா வந்து நம்ம வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சிக்கலாம். ஸோ பெருங்காயம் சேர்த்துட்டேன். ஸோ இது நல்லா ஒரு 2 கொதி வரட்டும். 2 கொதி வந்தவுடனே நம்ம பார்க்கலாம். ஸோ நல்லா கொதி வந்துடுது. நம்மளுக்கு மோர் தயிர் சேர்த்து கொதி வந்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் வந்து நம்ம வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு தாளிச்சிடலாம். நல்லா தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வாசனையாக இருக்கும். ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். இது ஆற ஆற கொஞ்சம் கெட்டி ஆகிடும். ஏன்னா நம்ம வந்து துவரம் பருப்பு அரிசிலாம் சேர்த்துருக்கோம். ஸோ நல்லா ஆற ஆற உங்களுக்கு வந்து இது வந்து நல்லாவே கெட்டி ஆகிடும். ஸோ நம்ம அப்புறம் தாளித்து கொட்டிட்டு பார்க்கலாம். அடுத்து கத்திரிக்காய் காயை நம்ம பார்ப்போம்.
இப்போ கத்திரிக்காய் கறிக்கு வாணலியை எண்ணெயில் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் நம்ம எண்ணெயை சேர்த்துடுவோம். கடுகு தாளிக்கலாம். கடுகு பொரியட்டும். ஸோ கத்திரிக்காயை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் மஞ்சள் தூளை சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். இன்னும் உப்பு எதுவுமே சேர்க்கலை. இதை நல்லா பரட்டி கொடுத்துடலாம். எல்லா காயிலையும் நல்லா இந்த மஞ்சத்தூள் எண்ணெய் எல்லாம் படுறாப்புல நல்லா பரட்டி கொடுத்துடுவோம். பரட்டி கொடுத்துட்டு இதை ஒரு 5 நிமிஷம் என்ன பண்ணலான்னா நம்ம மூடி வச்சுடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாம்பார் பொடி, உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாமே சேர்த்து வதக்கலாம். ஸோ அடுப்பை நல்லா சிம் பண்ணியாச்சு. ஒரு தட்டை போட்டு மூடிட்டோம். இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஸோ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து மூடியை எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பெருங்காயத்தூள், காரத்துக்கு தகுந்த சாம்பார் பொடி, குழம்பு பொடி நம்ம வீட்டில் அரைச்சது. அது ஏற்கனவே நம்ம இது போட்டிருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். நான் முடிஞ்சால் லிங்க் கொடுக்குறேன். ஒரு அரை ஸ்பூனாக 1.5 ஸ்பூன் மொத்தம் போட்டிருக்கேன் நான். சால்ட்டு போட்டுடலாம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும். நல்லா கலந்து கொடுத்துடுவோம்.
நல்லா உப்பு காரம் எல்லாம் நல்லா எல்லா காயிலையும் படுறாப்புல நல்லா பரட்டி கொடுத்துடணும். கொஞ்சம் ஒரு 2 ஸ்பூன் வேணால் எண்ணெய் விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் வதங்கணும், வதங்கட்டும். ஏன்னா உப்புலாம் சேர்த்துருக்கோம். ஸோ வதங்கிடும். அந்த உப்பு கரைஞ்சி நல்லா அந்த உப்பு தண்ணியிலே நல்லா வதங்கிடும். ஸோ இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். ஸோ கத்திரிக்காய் நல்லா வெந்துருக்கு. நான் என்ன பண்ணேன்னா, வெள்ளை காராமணியை வந்து நைட்டு ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்து ஊற வச்சு, மஞ்சள் தூள் மிக்ஸ் இதில் சாரி குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை சேர்த்துடுவோம். ஸோ இந்த வறுத்த பொடி அதை வந்து பொடி கோஸாக அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அதையும் சேர்த்துடலாம். நம்ம காராமணிக்கு 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருந்தோம். ஸோ அதனால் உப்பு இப்போ சேர்க்க வேண்டாம். கத்திரிக்காய்க்கு நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டோம். ஸோ காராமணி கத்திரிக்காய் பொடி போட்ட கறி. இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த இது வறுக்கும்போது தேங்காய் சேர்த்தும் வறுத்துக்கலாம். நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை. நீங்கள் இல்லை இந்த ஸ்டேஜில் தேங்காயை சேர்த்து ஒரு புரட்டு புரட்டினாலும் அதுவும் நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் நல்லா பொடி எல்லாம் எல்லா கத்திரிக்காயும் படுறாப்புல நல்லா புரட்டி கொடுத்தாச்சு. அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து சாமானை நல்லா வறுத்துட்டோம். அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். அப்படியே பச்சை கருவேப்பிலையை தூவிடலாம். ஸோ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடுவோம். நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து பூசணிக்காய் கூட்டும் நம்ம வந்து கத்திரிக்காய் காராமணி பொடி போட்டு கறியும் பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரசமும் நான் கருவேப்பிலை குழம்பும் செய்ய போகிறேன். அது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. நான் முடிஞ்சால் அது செஞ்சப்புறம் உங்களுக்கு வந்து வீடியோவில் காமிக்கிறேன். இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்கு வந்து வீடியோ வந்து வியூஸ் போகும். எல்லாருமே நல்லா அந்த யூடியூப்புமே வந்து ஓகே லைக் வந்திருக்கு, இந்த வீடியோவை நம்ம எல்லாருக்கும் காமிக்கலாம் அப்படின்னு அவங்களும் எடுத்து போடுவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிலாம் உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச இந்த பண்டிகைலாம் வர்றதுனால முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு கொஞ்சம் ஸ்வீட் ரெசிபியும் போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வந்து பூசணிக்காய் மோர் கூட்டும் கத்திரிக்காய் காராமணி பொடி போட்ட கறியும் பார்த்துட்டோம். அவ்வளோ. நம்ம வேறு ஒரு நல்ல வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. கூட்டுக்கும் வந்து நம்ம வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, தேங்காய் எண்ணெயில் தாளித்து கொட்டியாச்சு. கூட்டும் ரெடி. ஸோ இன்றைக்கி இந்த ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.